பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மபாதி அல் முத்தஅல்லிகத்து பில் கலாமி. இப்போ வந்து கலிமாவை பற்றி நம்ம படிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து கலாமை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இந்த கலிமா என்பதும் கலாம் என்பதும் இலக்கணத்தினுடைய ரெண்டு தலைப்புகள். படிச்சிருக்கோம்லாமா? இலக்கணத்தினுடைய தலைப்புகளை எத்தனை தான்? ரெண்டு தான். ஒன்று கலிமா தனி வார்த்தை, கலாம் வந்தது கூட்டு வார்த்தை. இப்போ கலாம் என்றால் என்ன, கலாமுடைய வகைகள் என்ன, கலாமுடைய சட்டங்கள் என்ன, இதையெல்லாம் வரிசைக்காக என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பாருங்க, அல் மபாதி அல் முத்தஅல்லிகத்து பில் கலாமி, கலாமை கொண்டு சம்பந்தப்பட்ட சட்டங்கள் தலைப்பு. அது கீழே பாருங்க, ஏறாப்லாம் போட்டுக்குங்க. அல் கலாமு, அல் கலாமு லஃபுலுன், லஃபுலுன் போடணும். தலம்மன தஃபஅல வசன், தஃபஉலி பாபு இது. தலம்மன கலிமத்தைனி பில் இஸ்னாதி. அல் கலாமு லஃபுலுன் தலம்மன கலிமத்தைனி பில் இஸ்னாதி. வயுசம்மா, யுசம்மான் படிக்கணும். யுசம்மா ஜும்லத்தன். அல் கலாமு, கலாம் என்று சொன்னால் லஃபுலுன், அது ஒரு வார்த்தை. இவன் வார்த்தைன்னா என்னமா அர்த்தம்? மனசுல என்றது வார்த்தை அல்ல, மொழியணும். வாயினால என்ன செய்யணுமா? அதை மொழிய வேண்டும். மனசுல என்றதுக்கு பேர் ரெண்டு பேருமா அரபில? மனசுல நாம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு பேரு நிய்யத். இப்ப நோம்புக்கு நிய்யத் இருக்குது, தொழுகைக்கு நிய்யத் இருக்குது. நோன்பு வைக்கிறேன்னு வாயினால சொல்லக்கூடாது, தொழுகிறேன்னு நம்ம வாயினால என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அது மனசுல தான் நம்ம என்ன செய்யணும், என்ன வேண்டும். ஆனா லெஃப்ல அப்படிங்கிறது அப்படி அல்ல, வாயில வார்த்தையில என்ன செய்யணும், அது வர வேண்டும். அதான் அல் கலாமு. கலாம் என்பது நிய்யத் அல்ல, லஃபுலுன் அது ஒரு வார்த்தை. அப்ப கலாம் என்பதாகிறது லஃபுலுன், அது ஒரு வார்த்தை. தலம்மன கலிமத்தைனி, கலிமத் அப்படின்னா ஒரு கலிமான்னு அர்த்தம். கலிமத்தைனின்னா என்ன அர்த்தம்? இரண்டு கலிமா. இரண்டு கலிமாக்களை பொதிந்துள்ள, தலம்மன பொதிந்துள்ளது. பொதிந்துள்ளதுன்னு என்ன அர்த்தம்? ரெண்டு கலிமாவை உள்ளடக்கி இருக்கின்ற ஒரு வார்த்தைக்கு கலாம் என்று சொல்லப்படும். ரஹீம்.
இப்ப படிக்க போறது என்ன பாருமா? கலாம். கலாம்னா என்ன அர்த்தம்? ரெண்டு களிமாக்களையும் இது என்ன செய்யும்? உள்ளடக்கி இருக்கும். இங்க பாருங்க, குலாமு, குலாமு ஜெய்தீன். இதுக்கு என்னமா அர்த்தம்? ஜெய்து உடைய அடிமை. ஜெய்தின் அடிமை. இதுல எத்தனை களிமா இருக்குது? குலாம் என்பது ஒரு களிமா, களிமா தான் நம்ம அது. ஜெய்து என்பது என்னது? ஒரு களிமா. எப்பா ஜெய்து குலாம் என்பது ஒரு இஸ்மு, ஜெய்துங்கிறது என்னதுமா? இஸ்மு தானம்மா. இஸ்மு எதுதான்? களிமாவுடைய ஒரு பங்கு தானே. சரி, இதுல எத்தனை களிமா இருக்குது? ரெண்டு களிமா இருக்குது. இப்ப அடுத்து பாருங்க, அல் குலாமு ஜெய்துன். இதுல எத்தனை களிமாமா இருக்குது? ரெண்டு களிமா இருக்குது. விளங்குதாமா? அல் குலாமு அந்த சிறுவனாகிறவன் ஜெய்தாக இருக்கும். இது முபுததா, இது என்னது? கபர். இங்க பாருங்க, குலாமு ஜெய்தீன் என்ன அர்த்தம்? ஜெய்தீன் அடிமை. என்ன செய்தான்? ஒரு கேள்வி வருதா? இங்க அந்த கேள்வி வருமா? வராதுமா. ஏன் வராது? ஏமா செய்தி ஆரம்பித்து செய்தி முடிகிறது, அப்படிதானம்மா? அந்த சிறுவன், இங்க வந்து குலாம்னா சிறுவன் அர்த்தம். அந்த சிறுவனாகிறவன் ஜெய்துன் யாராக இருக்கும்? ஏமா அங்கே ஒரு சிறுவன் நிற்கிறாமா, அந்த சிறுவன் யார் நம்ம கேட்கிறோம். அப்ப நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? அல் குலாமு அந்த சிறுவன் யாராக இருக்கும்? ஜெய்தாக இருக்கும். இங்க வந்து இந்த கேள்வி வரவே செய்யாது, வழங்குதா? ஆனா இங்க என்ன செய்யுது? கேள்வி வருது. குலாமு ஜெய்தின்னு என்ன அர்த்தம்? ஜெய்துடைய அடிமை அப்படின்னு சொன்னா அவன் வந்தானா போனானா சாப்பிட்டானா நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, அப்படிதானம்மா? ஆனா இங்கேயும் ரெண்டு களிமா இருக்குது, இங்கே என்ன செய்யுது? ரெண்டு களிமா இருக்கு. இதுல வந்து ஃபாயிதா இருக்கு. ஃபாயிதானா பயன். என்ன பயன் இருக்குது? அந்த சிறுவனாகிறவன் ஜெய்தாக இருக்கும். இதுக்கு மேல யாராவது கேள்வி கேட்பாங்களா? அவன் யாருன்னு கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்கம்மா. ஏம்மா அந்த சிறுவனாகிறவன் யாராக இருக்கும்? ஜெய்தாக இருக்கும் சொன்ன பின்னால அந்த சிறுவன் யார் அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்து கேள்வி வருது, ஜெய்துடைய அடிமை அப்படின்னு சொன்னா இங்க வந்து புள்ளி ஸ்டாப்னு உண்டாகல. இங்க வந்து என்ன செஞ்சுட்டு புள்ளி ஸ்டாப் வச்சாச்சு. இங்க வந்து இந்த புள்ளி ஸ்டாப் வரல. அப்ப ஜெய்துடைய அடிமை என்ன செய்தான் அப்படின்னு கேள்வி வருது. இங்க வந்து கைரு ஃபாயிதத்தின் சொல்லுவாங்க, பயன் இல்லை. ரெண்டு களிமாக்களை கொண்டு இங்க பயன் வந்திருக்குது. இங்க என்ன செய்யலாமா? ரெண்டு களிமாக்களை கொண்டு என்ன வரல? பயன் வரல. இப்ப வந்து இந்த ரெண்டுல வந்து இதுக்கு பேர் தான் கலாம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கலாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்? அதுல என்ன இல்லை? ஃபாயிதா இல்லை. விளங்குதாமா?
நம்ம ரெண்டு கலிமாக்கள் வந்ததுனால அதை வந்து நம்ம கலாம்னு சொல்ல மாட்டோம். கலாம்னு என்ன செய்ய மாட்டோமா? சொல்ல மாட்டோம். ரெண்டு கலிமாக்கள் வந்து அங்க என்ன இருக்கணும்? ஃபாயிதா இருக்கணும். இங்க பாருங்க அல் குலாமு, இங்க பாருங்க அல் மஸ்ஜிது. அல் மஸ்ஜிது என்ன அர்த்தம்? அந்த பள்ளிவாசல். ஜதீதுன் என்ன அர்த்தம்? புதியது. இது புலிஸ்டாப் வைக்கலாமா வைக்க கூடாதா? வச்சிடலாமா? இப்போ என்ன செஞ்சிடலாம்? வச்சிடலாம். ஏன்? பள்ளிவாசல் ஆகிறது புதியதாக இருக்கும். இப்ப அதே பாருங்க, அல் மஸ்ஜிதுல் ஜதீது, இதுக்கு என்ன அர்த்தம்? புதிய பள்ளிவாசல். இங்க வந்து பள்ளிவாசல் புதியது, செய்தி ஆரம்பிச்சு செய்தி என்ன செய்யுதுமா? முடிஞ்சிருக்கு. இங்க வந்து என்ன அர்த்தம்? புதிய பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னா இங்க புள்ளி ஸ்டாப் வைக்க முடியாது. புதிய பள்ளிவாசல் என்ன ஆனது அப்படின்னு ஒரு கேள்வி என்ன செய்யும்? வரும். அப்ப ரெண்டு களிமாக்களை கொண்டு ஃபாயிதா இங்க வருது. ஆனா அதே ரெண்டு களிமாக்களை கொண்டு இங்க என்ன செய்யல? ரெண்டு ஃபாயிதா என்ன செய்யலாமா? ஃபாயிதா என்ன செய்யலாமா? வரல. அப்ப இதுக்கு பேர் கலாம்னு சொல்ல மாட்டோம். இதுக்கு பேரை நாம என்ன செய்வோம்? கலாம்னு சொல்லுவோம். அப்ப கலாம்னா என்ன அர்த்தம்? குறைந்தது ரெண்டு களிமாக்கள் வந்து அங்கே ஃபாயிதா இருக்க வேண்டும். ஃபாயிதா இருந்தால் அதுக்கு பேர் கலாம்னு சொல்லுவோம். ரெண்டு களிமாக்கள் வந்து ஃபாயிதா இல்லை அப்படின்னா அதுக்கு நாம என்ன செய்ய மாட்டோம்? கலாம்னு சொல்லவே மாட்டோம். அழகுதான். இந்த ஃபாயிதா இருக்கலாமா? இதுக்கு வந்து அரபியில வந்து இஸ்னாதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கம்மா? இஸ்னாதுன், இணைத்தல். ஒரு கலிமாவை மற்றொரு கலிமாவோடு இணைத்தல். அந்த இணைத்தல்ல வந்து ஃபாயிதா இருக்கணும். ஃபாயிதா இல்லைன்னா அது என்னதாகாது? கலாம்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சொல்லவே மாட்டோம். கிதாப்ல பாருங்க, பாருங்க, அல் கலாமு, கலாம் என்பதாகிறது லஃபுலுன், அது ஒரு வார்த்தை. ஆனா புள்ளி ஸ்டாப் வச்சுக்கணும். தலம்மன கலிமத்தைனி, ரெண்டு கலிமாக்களை அது உள்ளடக்கி இருக்கும். அப்ப கலாம்ல வந்து குறைந்தது எத்தனை களிமா இருக்கணும்? ரெண்டு களிமா இருக்கணும். அப்போ ஒரு கலாம் என்று சொன்னால் அதுல ரெண்டு களிமா இருக்க வேண்டும். ஒன்னு ரெண்டு இஸ்மா இருக்கலாம், அல்லது ஒரு ஃபேலு ஒரு ஃபாயில் கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அந்த போர்டை பாருங்க. களிமா வந்து பாருங்க, அல் மஸ்ஜிது ஜதீதுன், இது வந்து கலாம். ஏன் அப்படின்னா இங்க வந்து ஃபாயிதா இருக்கு, பள்ளிவாசல் ஆகிறது புதியதாக இருக்கும். அழகுதா? அம்மா இங்க பாருங்க, ஜாஅ ஜெய்து என்ன அர்த்தம்? ஜெய்து வந்தான். இங்க ரெண்டு களிமா இருக்குது. ஜாங்கிற ஒரு பேர் இருக்குது, ஜெய்துங்கிற ஒரு இஸ்மு இருக்குது. இதை வந்து புள்ளி ஸ்டாப் வைக்க முடியும். ஏன்? வந்தது யாரு? ஜெய்து வந்தான். ஜெய்து என்ன செய்தான்? வந்தான். இங்க வந்து கேள்விக்கு இடம்பாடு இல்லை. வழங்காமா? இப்படி ஒரு ரெண்டு களிமாவை இணைத்து சொல்லும் பொழுது அங்கே கேள்வி வரவில்லை என்றால் அதுக்கு பேர் கலாம்னு சொல்லுவாங்க. வழங்காமா? இங்க பாருங்களேன், ஜா அல்லதின்னு சொல்றேன். ஜா அல்லதினா என்ன அர்த்தம்? அல்லதினா ஒருவன். இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவன் வந்தான். இங்க வந்து புள்ளி ஸ்டாப் வைக்க முடியுது. ஏன்? ஒருவன்னா எந்த ஒருவன்? ஒரு கேள்வி என்ன செய்யுதுங்க? வருது. இங்க பாருங்க, ஜா ஃபேலு அல்லதி ஃபாயில், ஒரு ஃபேலு ஒரு ஃபாயில் இருக்குது. இங்கேயும் பாருங்க, ஜா ஃபேலு ஜெய்து ஃபாயில். இந்த ஃபேல் ஃபாயிலை கொண்டு ஒரு கலாம் உருவாகுது. ஏன் அப்படின்னா இங்க ஃபாயிதா இருக்குது, ஆனா இங்க என்ன செய்யல? அந்த ஃபாயிதா இல்ல. இப்படி ஃபாயிதா இருந்தா அதுக்கு பேர் என்ன செய்வாங்கம்மா? இஸ்னாதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, அல் கலாமு லஃபுலுன், கலாம் என்பதாகிறது அது ஒரு வார்த்தை. தலம்மன கலிமத்தைனி, ரெண்டு களிமாக்களை அது உள்ளடக்கி இருக்கும். அந்த ரெண்டு களிமாக்கள் ரெண்டு இஸ்மா இருக்கலாம், அல்லது ஒரு ஃபேலு ஒரு ஃபாயிலா கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். பில் இஸ்னாதி, இஸ்னாதை கொண்டு அப்படின்னு சொல்றார். இஸ்னாதை கொண்டுனா என்ன அர்த்தம்? ஒரு ரெண்டு இஸ்மை நாம் இணைக்கின்ற பொழுதோ அல்லது ஒரு ஃபேல் ஒரு ஃபாயிலை இணைக்கின்ற பொழுதோ அதிலே அர்த்தம் பரிபூரணமானால் அதுக்கு பேர் என்ன செய்வாங்க? இஸ்னாதுன்னு சொல்வாங்க. வயுசம்மா, யுசம்மான்னு படிக்கணும். இந்த கலாமுக்கு பெயர் சொல்லப்படும். யுசம்மாவுடைய நாயிபு ஃபாயில் வந்து கலாம். யுசம்மால ஒரு நம்பர் போட்டுக்குங்கம்மா. யுசம்மானா அந்த கலாமுக்கு பெயர் சொல்லப்படும். ஜும்லத்தன், ஜும்லா என்று சொல்லப்படும் வாக்கியம். ஜும்லானா என்ன அர்த்தம்? வாக்கியம்.